Nayanthara ஓட ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம அப்புறம் போவோம். ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கேட்டால் முதல்ல இவங்க குரங்குகளுக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. என்ன கேட்டால், கெட்டதை கேட்காதே, பார்க்காதே, பேசாதே அப்படின்றது ஒன்று. முதல்ல குரங்குகளுக்கு ஒப்பிட்டதே தப்பு இவங்க. ஏன்னா குரங்குகளுக்கு மிகப்பெரிய அவமானம் இது, சரிங்களா? அதுக்கே Nayanthara மேலே ஒரு வழக்கு போடலாம் dhanush மாதிரி. ஏன்னா குரங்குகள்லாம் ஒன்றா ஒரு சங்கம் வச்சிருந்தோன்னு வச்சுங்களேன், Nayanthara மேலே இந்நேரம் கேஸ் பாஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் ஏன்னா அந்த குரங்குகளோட இவனுக்கு மோசமானவனுங்க இவனுங்க, அதுதான் உண்மை. அந்த புற விஷயங்களையே எடுத்து பேசுறதுனால அவருக்கு அந்தப்புறம் வந்து நம்ம டைட்டில் கொடுத்தோம். ரெண்டாவது பீலா பிஸ்மி வந்து கேட்டால் பெரும்பாலும் வந்து பெரும்பாலும் இல்லை, சொல்வது அத்தனையும் சொல்வதெல்லாம் பொய் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுதாண்டி மூணாவது வந்து கேட்டால் சக்தியால் பாருங்க, சத்து இல்லாத மனுஷன். யோகி பாபுக்கு பிரச்சனை வரும்போது யோகி பாபு பேசுகிறார், Nayanthara வுக்கு பிரச்சனை வரும்போது Nayanthara பேசுறார். அப்போ நடிகர் சங்கம் பிடுங்கிறதுக்காக இருக்கீங்க.
அப்போ
Nayanthara வுக்கும் dhanushக்கு பிரச்சனை இருக்குது. அவன் கணவனாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இங்கே ட்வீட் பண்ணி வாழு வாழ விடுன்னு சொல்கிறதுலாம் அவன் கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் மிச்சர் சாப்பிட்டுன்னு உட்காந்துருக்கான்னா அவன் பின்னாடி தான் இருக்கணும்.
மிக்சர் சாப்பிட்றது இல்லை சார், பாண்டிச்சேரியில் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை விலை கேட்டிருக்காரு அவர்.
ஆ ஆ சார் அதுதான் சார், அது அதுக்கு தானே சார் அவங்க இருக்கிறது. இதே இந்த வலைபேச்சில் இந்த மூன்று பேர் சொல்கிறாங்களே, இந்த மூன்று குரங்களை ஒப்பிடக்கூடிய இந்த அந்தப்புறம் அந்தணன், பீலா பிஸ்மி, இந்த சத்து இல்லாத சக்தி, இந்த மூணு பேர் என்ன சொல்லிட்டுனா dhanushக்கு வந்து பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணலாம். Nayanthara வச்சு இவனுங்க அந்த கண்டென்ட்டை வச்சு இவனுங்க ஒரு ஹோம்ஒர்க்கே பண்ணியிருக்கிறானுங்க. ஒரு சாம்பிளுக்கு மட்டும் எடுக்கிறேன். கல்யாண வீட்டில் Nayanthara போட்ட சீன் இதாக ரொம்ப நாகரிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ பாருங்க. நயனை அடைய நினைத்த dhanush, ஆள் வைத்து மிரட்டிய vignesh Shivan. நேராக இவனுக்கு அட்ரஸை கேட்டு நேராக வந்து செருப்பு அடிச்சிருந்தா கூட கேஸே இருந்திருக்காது. ஏன்னா அவ்வளோ பண்ணிக்கிறானுங்க. கொஞ்சம் இதெல்லாம் கம்மி, இன்னும் இருக்குது. சிவகார்த்திகேயனை வந்து குத்திக்கிட்டே இருக்கானுங்க. இல்லை நான் சொல்லுவேனா சார், நமக்கெல்லாம் ஆர்மின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து பாட்டில் தான் ஞாபகம் வரும். அவன் சொல்கிறான், அந்த அந்த புறம் சொன்னால் நமக்கு ஆர்மின்னு சொன்னாலே வந்து நமக்கு ஆர்மியில் கொடுக்குற சரக்கு ஞாபகம் தான் வரும். எவ்வளோ கேவலமாக இருக்கானுங்க பாருங்க. நீங்கள் சொல்கிறான் சார் அவன்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
Nayanthara பொதுவாக இப்போ சமீப காலமாக இன்டர்வியூஸு அதெல்லாம் கொடுக்காம இருந்தாங்க. இப்போது ஒரு நார்த் இந்தியன் மீடியாவுக்கு ஒரு இன்டர்வியூ திட்டமிட்டே கொடுத்தா மாதிரி இருக்குது.
ம்
என்னென்னா பேசணும், அது இங்கே பேசுகிறத விட அங்கே பேசிக்கலாம் அப்படின்ட்டு திட்டமிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்து அதில் dhanushஐ பற்றியும் பேசியிருக்காங்க, வலைபேச்சியை பற்றியும் பேசியிருக்காங்க. ரொம்ப கடுமையாகவே பேசின மாதிரி இருக்குது. போனால் போது என்னை பற்றி பேசினா அவங்களுக்கு பொழப்போடுதுன்ற மாதிரி.
ம்
எப்படி பார்க்குறீங்க இந்த பதிலடியை, Nayantharaவோட இந்த பதிலடியை?
இல்லை, இது நமக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது சார். வலைபேச்சு அந்த டீமில் இருக்கிற அந்த மூணு பேர்கிட்ட வந்து நமக்கு ஒரு மாற்று கருத்து இருக்குது. அது மூன்று பேரில் வந்து ஒருத்தர் வந்து அப்பாவி தான், ஒருத்தர் வந்து அந்தப்புறம் அந்தணன், அந்தப்புற விஷயங்களையே எடுத்து பேசுறதுனால அவருக்கு அந்தப்புறம் அந்தணன் நம்ம டைட்டில் கொடுத்தோம். ரெண்டாவது பீலா பிஸ்மி வந்து கேட்டால் பெரும்பாலும் வந்து பெரும்பாலும் இல்லை, சொல்கிறது அத்தனையும் பொய் அப்படி தான் சொல்கிறேன். சொல்வது அத்தனையும் சொல்வதெல்லாம் பொய் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுதாண்டி மூணாவது வந்து கேட்டால் சக்தியால் பாருங்க, சத்து இல்லாத மனுஷன். அதனால் நம்ம வந்து சர்ச்சை இல்லாத மனுஷன்.
அவர் அந்த காணொலியிலே வந்து ஊங்கொட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும், கூட சேர்ந்து ஒரு பக்கவாத்தியம் மாதிரி ஒன்று, இல்லை இல்லை ஆமாம் ஆமாம் அப்படி அது கூட ரொம்ப சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ரெண்டு பேர் சொல்கிறதுக்கு ஊங்கொட்டிட்டு. ம்
அதனால் அவர் ஏதோ ஒரு டெய்லி வேஜஸ் மாதிரி கூட்டு உட்கார வச்சு அவனுக்கு இது பண்ணுறாங்க. இவனுக்கு ரெண்டு பேர் தான் இருக்குது. அதனால் இந்த மூன்று பேருமே வந்து கொஞ்சம் எனக்கு மாறுபட்ட கருத்து நிறைய இருக்குது. அவங்க பேசுகிறதுல பல விஷயங்கள் வந்து ஒரு பிரச்சனை எடுத்து அந்த பிரச்சனையை அடிப்படையில் பேசுகிற மாதிரி இல்லாமல் ஒரு அஜெண்டா செட் பண்ணுறது ஒன்று இருக்குல்ல, ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறது.
ம்
இவங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா இவங்க ஒரு கோணத்தில் டிசைட் பண்ணி அந்த கோணத்தில் பேசுகிறது.
ஓகே.
அதுக்கு பின்னாடி வந்து கோல்டு காயின் வாங்குறது, சாதா காயின் வாங்குறது, திட்டமிட்டு திட்டமிட்டே இருக்குது.
திட்டமிட்ட ஒரு திட்டமிட்ட ஒரு கருத்தியலை பரப்புரை பண்ணுறது.
பல வந்து ஆதாரமான விஷயங்கள் இருக்குது. இவங்க பணம் வாங்குறது, பிளாக்மெயில் பண்ணுறது, இவங்களுடைய பேச்சுக்களுடைய அந்த போக்குலேயே நம்ம தெரிஞ்சிக்க முடியும் ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
ம்
கடந்த காலத்தில் வந்து விஜய் அவர்கள் வந்து கோல்டு காயின் கொடுக்குற அந்த காட்சியே வந்து ஃபோட்டோ எடுத்த காட்சியெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு சேனலில் வந்து நீங்கள் வந்து பேசுகிறீங்க, அதில் நீங்கள் வந்து கன்வென்ஸ் நீங்கள் வாங்குறீங்க, அதை ஆயிரம் வாங்குறீங்க, ரெண்டாயிரம் வாங்குறீங்க, மூணாயிரம் வாங்குறீங்க, ஐயாயிரம் வாங்குறீங்க, கால் மணி நேரத்தில் ஐயாயிரம் வாங்குறீங்க. பல சேனல்கள் வந்து யூடியூப் சேனல்கள் வந்து இவங்களால் முடிய மூடிட்டே போயிட்டானுங்க. ஒரு ஆர்வ கோளாறுல தொடங்கி இவங்க கூட இவனுங்க கேட்குற தொகையை கொடுக்க முடியாமல் அவங்க போயிட்டு மூடியே போயிட்டாங்க. நிறைய இருக்குது, அது சாட்சியாக ஆதாரமாக சொல்ல முடியும். இது வந்து அவங்களுடைய தனிப்பட்டது. ஆனால் ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்காகவே ஒரு படத்தை நான் ப்ரொமோட் பண்ணுறேன், அதுக்காகவே நீங்கள் பணம் டிமாண்ட் பண்ணுறது, அதை மறுத்தா வந்து அந்த ப படத்தை டீப்ரொமோட் பண்ணுறது, பணம் கொடுத்துட்டா அதே படத்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறது. முதல் ஒரு வாரம் டல்லாக போயிட்டு இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து நல்லா போகுது. பணம் போன பிறகு இப்போ வந்து ஒரு வாரம் வந்து ரொம்ப டல்லாக போயிட்டு இருந்த படம் இப்போ வந்து சில காட்சிகள் வந்து அவங்களுக்கு வந்து நான் பேசப்படுது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பார்த்துட்டோம். எல்லாத்தோட உச்சபட்சம்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க உச்சநிலை அடைஞ்சிட்டு ரஜினி சூப்பர் ஸ்டார் இல்லைன்ட்டாங்க. ரஜினி சூப்பர் ஸ்டார் கிடையாது, அவர் கௌரவ super star, real super star வந்து விஜய் தான். அதே விஜயை வந்து ஒரு பீரியடில் கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி பேசுகிறாங்க. அவருக்கு கப்பு கிடைக்காது, தகர டப்பா தான் கிடைக்கும். கப் அதாவது இருபத்தி ஆறில் கப்பு முக்கியம் பிகிலுன்னு பேசுனார் லியோ படம் லான்ச்சில். அப்போ அவருக்கு வந்து எதுவுமே வந்து அவருக்கு வந்து தகர டப்பா தான் கிடைக்கும் அப்படின்லாம் பேசினாலுங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ரசிகர்களை முட்டை விட்டு ரஜினி, விஜய், க வந்து அஜித், வந்து dhanush, வந்து சூர்யா, இப்படி வந்து எல்லாம் சிவகார்த்திகேயன், இவங்க இந்த ரசிகர்களெல்லாம் மோத விட்டு அதன் மூலமாக குளிர்காயர்களாக தான் இந்த இந்த ரெண்டு பேருமே மூணு பேருமே இருக்கிறாங்க.
இல்லை, படப்பிடிப்பில் நடக்கிற விஷயம்னு சொல்லி ஒன்று பேசுகிறாங்கல்ல, அதோட நம்பகத்தன்மையை எப்படி பார்க்குறீங்க?
ம்
ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த பேசுகிறாங்க, இந்த மாதிரி நடக்குதுன்னு.
கரெக்ட் கரெக்ட். ம்
அதுக்கப்புறம் இவங்கள ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இல்லை இல்லை அந்த தகவல் அப்படி கிடையாதான் அப்படின்னு பேசுகிறதுக்கு அது எப்படி அது?
ம் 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 சார் இப்போது இங்கே ஒரு விஷயம் இருங்களேன். இப்போது தனி மனிதர்களுக்கு எல்லாருக்குமே சார், சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள் எல்லாருமே தனி மனிதர்கள் தான். அவங்களாம் தெய்வ பிறவி ஒன்றும் கிடையாது. இங்கே தனி மனிதர் எல்லாருக்குமே வந்து பலவீனம் இருக்குது. ஏதோ நான் உங்களுக்கு த தத்துவம் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே வந்து பலத்தில் வந்து பலவீனம் உள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க, பலவீனத்தில் பலம் உள்ள மனிதர்களும் இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் வந்து புரியும் நினைக்கிறேன் நான் சொல்கிறது. பலத்தில் பலவீனம் கேட்டால் உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கலாம். நம்மளோட சக்தியில் வந்து ஒரு என்னால் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோ தான் தூக்க முடியும்னா, நூறு கிலோ தூக்கிட்டு இருந்தேன், என்னால் இப்போ ஐம்பது கிலோ தூக்க முடியும்னா சக்தி குறைஞ்சவனா இருக்கிறேன்னு அர்த்தம். சக்தி குறைஞ்சிருச்சு. எனக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி நான் நூறு கிலோ தூக்குவேன், இப்போ என்னால் அப்போ அது வந்து பலத்தில் வந்து பார்த்தோன்னா பலவீனம் இருக்குது அப்படின்றது பொருள். பலவீனத்தில் பலம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு இப்படி சொல்லலாம், நான் வந்து சரக்கு அடித்தா தான் என்னால் வந்து வேகமாக வண்டி ஓட்ட முடியும், இல்லை சரக்கு அடித்தா தான் கண்ணதாசன் மாதிரி சொல்லுவாங்க கேட்டால், அவர் சரக்கு அடித்தா தான் பாட்டு எழுத வரும், அப்போ தான் ஞானம் வரும். ஸோ அது வந்து பலவீனம், சரக்கு அடிக்கிறதுன்றது பலவீனம். அந்த பலவீனத்தில் தான் வந்து என் பலமே இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு. இப்படியான மனிதர்கள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க, சினிமா துறையில் இருக்கிறாங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து பலவீனத்தில் கதவை அடுத்த வீட்டு கதவை தட்டுறவங்களும் இருக்கிறானுங்க. இப்படி பலதரப்பட்ட ஆட்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களே வந்து ஏதோ ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் பலவீனமாக இருப்பாங்க. அன்பு, காதல், காமம், அதை தாண்டி பணம், பொன், பெண், இப்படியான விஷயங்களை வந்து பலவீனமாக இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இதில் வந்து நம்ம ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்கள் ஆராய்ஞ்சிங்கன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் அடி வாங்கிடுவான். இங்கே எல்லா மனிதருக்கும் நான் சொல்கிறேன் வந்து இது வந்து நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன்.
அதை எடுத்து இவங்க பேசுகிறாங்கல்ல, இல்லை அதுதான்
அதை எடுத்து பேசுகிறது தான் இவங்களுடைய அதை அதை எடுத்து பேசுகிற அதை அதை எடுத்து பேசி அதை வியாபாரமாக்குறாங்க.
அதுதான் இவங்களை வளர்த்து விட்டது யார்?
நிச்சயமாக சொல்வேன், யார் யாரும் கிடையாது, இதே சினிமா துறை தான்.
அதுதான். அப்போது இப்போ இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. நயன்தாராக்கும் தனுஷ்க்கும் அந்த ஒரு ப படத்தின் மூலமாக அந்த காட்சியை எடுக்கிறதுக்கு காசு கேட்டதுக்கு பிரச்சனை வருது. அதை இவங்க ஆதரித்து பேசுகிறாங்க.
ம்
dhanush மேலே எந்த தப்பும் இல்லை, nayanthara மேலே தான் தப்புன்ட்டு.
ம்
இதுக்கு கொந்தளிக்கிற nayanthara இதுக்கு முன்னாடியே ஏன் ஒட்டுமா, அதாவது அவங்கவுங்களுக்கு பிரச்சனை வரும்போது மட்டும் அதை பற்றி பேசுறது.
ம் இங்கே ம் ம்
இப்போ குரங்குன்றாங்கல்ல, மூணு குரங்கு, கெட்டதை பா பார்க்காத, கேட்காத, பேசாதன்ற இந்த மூணு குரங்கு எல்லாத்தையுமே பார்க்கும். கெட்டதை பார்க்கும், கெட்டதை கேட்கும், கெட்டதை தான் பேசும்னு சொல்கிறவங்க இப்போ உங்களுது உங்களை பற்றி பேசும்போது எல்லாமே கெட்டது, மற்றவங்கள பற்றி பேசும்போது ஏன் அப்போ மூடிட்டு இருந்தீங்க?
ம் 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 அது சார் இங்கே கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எல்லாருக்குமே இது நயன்தாராக்கு மட்டும் இல்லை.
இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ nayanthara சொல்கிறாங்களே, இப்போ நம்ம நம்ம வந்து நயன்தாராவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பேசலை. ஒரு பிரச்சனை நடக்குது சார், ஒரு பிரச்சனை நடக்கும்போது நயன்தாராவோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம அப்புறம் போவோம். ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கேட்டால், முதல்ல இவங்க குரங்குகளுக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. என்ன கேட்டால், கெட்டதை கேட்காதே, பார்க்காதே, பேசாதே அப்படின்றது ஒன்று. இதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க உல்ட்டாவாக மாற்றி என்ன சொன்ன கேட்டால், இந்த மூன்று குரங்குகளும் வந்து கெட்டதை பார்க்குதுங்க, கெட்டதை கேட்குதுங்க, கெட்டதை பேசுதுங்கன்ற மாதிரி சொ ஒப்பிட்டு சொல்கிறாங்க. முதல்ல குரங்குகள் ஒப்பிட்டதே தப்பு இவங்க. ஏன்னா குரங்குகள் மிகப்பெரிய அவமானம் இது, சரிங்களா? அதுக்கே nayanthara மேலே ஒரு வழக்கு போடலாம் dhanush மாதிரி. ஏன்னா குரங்குகள்லாம் ஒன்றா ஒரு சங்கம் வச்சிருந்துன்னு வச்சுங்களேன், nayanthara மேலே இந்நேரம் கேஸ் பாஞ்சிட்ருக்கோம். ஆனால் ஏன்னா அந்த குரங்குகளோட இவனுக்கு மோசமானவனுங்க இவனுங்க, அதுதான் உண்மை. இப்போ என்ன வந்து சொல்லலாம் என்னென்னு கேட்டால் வந்து ஒரு மனிதன் வந்து குரங்கு வந்து பிறந்தாங்கன்னு சொல்லும் போது கேட்டால் அடுத்த ஐடென்டிஃபையாக வந்து இவங்க மூணு பேரும் எடுத்துக்கலாம். ஏதோ நான் பாடி ஷேம் பண்ணுறேன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஏன்னா இவங்க அப்படி பண்ணவங்க, பேசுனவங்க. நமக்கு பாடி ஷேமிங் பண்ணுற அவசியமே நமக்கு இல்லை. இங்கே யாரும் ஆன கிடையாது. நம்மளாம் இன்னும் கூட அகோரியா கூட நம்மளை மாற்றிக்க முடியும், அப்படி வந்து இருக்க முடியும். நம்மளை வந்து சிரைச்சிக்கிட்டு மழை மழைன்னு வந்து சென்ட்டெல்லாம் பூசிக்கிட்டு நம்ம அந்த புறம் அந்த மாதிரி நம்ம உட்கார முடியாது வந்து மீடியாவில், சரிங்களா? நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க கடந்த காலத்தில் யோகி பாபு ஈத்தரை குப்பைன்லாம் சொல்லியிருக்காங்க, அதை அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க.
அந்த அந்த மீடியாலேயே பேட்டியில் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க.
இல்லை இல்லை பிரச்சனை என்னன்னா யோகி பாபுக்கு பிரச்சனை வரும்போது தான் யோகி பாபு பேசுகிறாரு இவங்கள பற்றி.
நான் என்ன சொல் அதுதான் அதுதான்
அப்போது Nayanthara க்கு பிரச்சனை வரும்போது Nayanthara பேசுகிறாங்க.
அப்போது இந்த இடத்துல எது செய்ய கரெக்ட் கரெக்ட் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் கரெக்ட் கண்டிப்பாக சார்.
ஒரு சாரார் சார் பயன்படுத்துகிறாங்க. அதாவது விஜய் பயன்படுத்திக்கிறார் இவங்கள. இவங்களுக்கு பிரச்சனை
அவ்வளோ ஏன் சார் நீங்கள் ரொம்ப தூரம் போகிறீங்க? ஒரு மேடையில் வந்து ராதாரவி வந்து Nayanthara ன்னு கேட்டிங்கன்னா ஒரு யதார்த்தவாதியாக தான் பேசுகிறார் அவர். ராதாரவியை பற்றி உங்களுக்கு தெரியல, அவர் வந்து ரொம்ப வந்து ரொம்ப நல்ல மனிதன், ஒரு யதார்த்தமாக பேசுகிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா சாமி வேஷத்தெல்லாம் இவங்க நடிக்கிறாங்க. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் வந்து காளிமுத்து பேசுனது, கும்பிட தோணுது, கும்பிட தோண தோணலை கூப்பிட தோணுது அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தில் வந்து அவர் வந்து மைய ஜெயலலிதா மையப்படுத்தி பேசுனது அது ஒரு காலத்தில். யார்? காளிமுத்து முன்னாள் அமைச்சர். அதை ஒரு மேற்கோள் காட்டின்னு கேட்டால் பல படங்களில் இவங்க நடிக்கிறாங்க, வந்து சாமி வேஷம் நடிக்கிறாங்க அப்படின்னு அந்த அவர் காளிமுத்து பேசுன மேற்கோள் காட்டி அவர் பேசிட்டார் சார். அது பேசின அடுத்த மறுநாள் ரெண்டு நாளுக்குள்ளே மறுநாளே நினைக்கிறேன் அவரை கட்சி வந்து திமுக வந்து நீக்கிறாங்க. ஆனால் அது சம்மந்தமாக வெளிப்படையாக அவங்க எந்த கருத்தும் சொல்லவே இல்லை. யார்? Nayanthara. அதுக்கப்புறம் அவர் வருத்தம் கூட தெரிவித்தார். ஆனால் அது வந்து அந்த வருத்தம் ஏற்றுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அவங்க வந்து நடந்துட்டா தன்னை ரொம்ப சென்சிட்டிவாக காட்டிக்கிட்டாங்க தான் வச்சுக்கோங்களேன். திரைமறைவில் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க, புகார் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேறு, அது வெளியே வரல. ஆனால் இப்போ நான் சொல்ல வரது கேட்டால் நீங்கள் சொல்கிறது உண்மை, செலக்டிவாக பேசுகிறாங்க. Nayanthara விஷயத்தை Nayanthara பேசுகிறாங்க. ஒரு நடிகர் இன்னொரு நடிகருக்குள்ளே வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்கன்னா இதில் பஞ்சாயத்து பண்ணக்கூடியது நடிகர் சங்கம். பஞ்சாயத்து பண்ண நடிகர் சங்கம் இப்போ என்ன பண்ணுது? இப்போ யோகி பாபு பிரச்சனை வரும்போது யோகி பாபு பேசுகிறார், Nayanthara க்கு பிரச்சனை வரும்போது Nayanthara பேசுறாரு. அப்போ நடிகர் சங்கம் பிடுங்கிறதுக்காக இருக்கீங்க.
அப்போது அப்போது இவங்களை கொம்பு சீவி விட்றதே நடிகர் சங்கம் தான்றீங்க.
நடிகர் சங்கம் கொம்பு சீவி இல்லை சார், கொம்பு இல்லாமல் இருக்கிறானுங்கன்ற நான். கொம்பு சீவி இல்லை, கொம்பு இல்லாமல் இருக்கிறானுங்கன்ற நான். நடிகர் சங்கம் வந்து ஒரு சென்சிட்டிவாக ஒரு மான உணர்வோடு இல்லை. இது வந்து நடிகர் சார், இப்போ நான் கேட்குறேன் சார், நம்ம பொதுவாக எடுத்துங்க. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அந்த அம்மா என்ன சொல்லலாம், பிரச்சனை நமக்கு வேணாம். யார்? Nayanthara வை. அந்த அம்மா என்ன சொல்லுது?
ஏன் சார் பயமா?
பயம் இல்லை இப்போ நம்ம இல்லை சார், இப்போ சார் சார் நீங்கள் பயம்னு கேட்டீங்க,
உங்களை உங்களை ஏதாச்சும் சொல்லிருவாங்கன்ட்டு. இல்லை சார், அவங்கள குரங்குன்ட்டாங்க, உங்களை காண்டா மிருகன்னு சொல்லிருவாங்கன்னு ஒரு பயம்.
அப்படி இல்லை சொன்னாலும் சொல்லலாம். என்ன காண்டாமிருகம் சொன்னால் பரவாயில்ல, யானை கீனைன்னு சொல்லிடக்கூடாது இல்லை, அது வேறு. காண்டாமிருகம் சொன்னால் நான் சந்தோஷப்படுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவன் பண்ணின்னு சொன்னவன் இல்லை சார்.
இல்லை காண்டா பேசுகிறீங்கள அதனால்.
அந்த அப்புறம் அந்த என்ன பண்ணின்னு சொன்னவன், ஏன்டா ஈத்தரைன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒரு எனக்கு கான்ட்ரவர்ஷன் இருக்கக்கூடிய ஒரு சேனலில் போய் உட்காந்துட்டு என்ன சொல்லிட்டான், பன்னி மாதிரி ஒருத்தன் உட்காந்து பேசுகிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டான்.
ஓகே.
டேய் நல்ல வேலை, பன்னி எவ்வளோ ஏற்றுமதி பண்ணப்படுற ஒரு ஒரு உணவுக்காக எவ்வளோ ஏற்றுமதி செய்கிறாங்க, பன்னிக்கறி இவன் சாப்பிட்ருப்பானா, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அவனை இதுக்காக அவனை உட்கார வச்சு அவன் முன்னாடி பன்னிக்கறி சாப்பிட்ணும், எவ்வளோ டேஸ்ட்டான ஒரு விஷயம்.
அந்த விமர்சனத்தை கௌரவமாக எடுத்துக்கிறீங்க.
அதை கௌரவமாக எடுத்துனாப்பா நம்மளை பன்னின்னு சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் பெருமையாக எடுத்துக்கினேன். பன்னிக்கறிலாம் அவன் சாப்பிட்டுக்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும், இவன் சாப்பிட்டதில்லை இவனுக்கு.
அதுவும் நீங்கள் வெளிநாட்டு பண்ணி அவன் சொல்கிறானான்னு தெரியல. அதை மனுஷன்னா இங்கே நான் சொல்கிறேன், நம்ம ஊரில் இருக்க பண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவன் சாப்பிட்ல, அவன் வந்தான்னா அவன் முன்னாடியே உட்காந்து சாப்பிட்ணுன்ட்டு எனக்கு. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி வந்து விலங்குகளை ஒப்பிட்டு பேசும்போது அவங்க குரங்கு ஒப்பிட்டதுல தப்பு கிடையாது. ஆனால் குரங்குகளை அதை அப்ஜெக்ஷன் பண்ணாமல் இருக்கணும், அது ஒன்று. ஏன்னா எங்களுக்கு மானம் போயிடுச்சு, கௌரவம் போயிடுச்சு, இந்த மூணு பேரோட எங்களை ஒப்பிட்டீங்கன்னா சொல்லக்கூடாது இல்லையா, அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அந்த மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடியோ போட்டாங்கன்னா என்னை வந்து விமர்சனம் பண்ணி நாற்பத்தஞ்சு போடுறேன்னு சொல்கிறாங்க.
நாற்பத்தஞ்சு வீடியோ.
இங்கே வந்து உண்மையாக நான் மீண்டும் நான் அஞ்சு இடத்துல சொல்கிறேன், நாற்பத்தஞ்சு வீடியோவில் என்னை அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, டிஃபேம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தில் யார் நடிகர் சங்கம் வந்து தலையிட்டு அவங்க மேலே ஏதாவது ஒரு வழக்கு தொடர்ற சார். ஒன்றும் இல்லை சார், கே பாலச்சந்திரன் வந்து விமர்சனம் பண்ணி சுசித்ரா வந்து பேசின உடனே தயாரிப்பாளர் சங்கம் வந்து முட்டுறாங்க. யார்கிட்ட? சுசித்ரா கிட்ட ஒரு நோட்டீஸ் கூட அனுப்புகிறாங்க. ஒன்று நடக்குது. இந்த நடிகர் சங்கம் யாரை விமர்சனம் பண்ணாலும் இந்த மூணு பேரை வந்து கண்டுக்கிறதே இல்லை. சரி, அதுக்கப்புறம் இந்த அதுக்கு என்ன காரணன்றது தெரியவே இல்லை. எதுக்குற இவனுங்க பில்டிங்லாம் கட்ட வேணாம்.
அதுக்கு காரணம் என்ன?
நான் என்ன சொன்னேன், நீங்கள் பில்டிங் கட்டுறீங்க, அதுக்கப்புறம் அதில் என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் வந்துக்கிட்டா ஒரு நடிகர் பாதுகா சார், ஒரு காக்கா செத்து போனால் பத்து காக்கா கத்துது சார், இல்லையா? ஒரு விலங்கு அடிபட்டு சத்தா வந்து அங்கே சுற்றி சுற்றி நாய் வந்து ஒரு நாய் அடிபட்டு சத்தா நாய்கள் சுற்றி சுற்றி வரதை நம்ம பார்க்குறோம், இல்லை வந்து முகந்து பார்த்து பார்க்குறோம். ஒரு நடிகர் பாதிக்கப்பட்டால், ஒரு நடிகை பாதிக்கப்பட்டால் இவனுக்கு வரணுமா இல்லையா?
இல்லை சார், இதில் ரெண்டு விஷயத்தை நான் பார்க்குறேன். ஒன்று, ஒட்டுமொத்த நடிகர்கள்கிட்ட நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி மது மாது சூது இந்த மூணுத்துலேயும் வீக்னஸ்ஸு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும்.
ம் ம் ஆமாம். ம் ம் அன்பு காதல் சேர்த்துங்க, அஞ்சு விஷயம் சார்.
அது சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு அதீதமாக ஆ அது இது இது இருக்கும்போது வீக்னஸ் இருக்கும்போது இவங்களுக்கு இந்த பலவீனமெல்லாம் தெரிஞ்சு இதை பேசிடுவாங்களோன்னு அச்சத்தில் இல்லை முடிச்சிடறேன், கேள்வியை முடிச்சிடறேன்.
ஆ ம் எங்கே எப்படி தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பலவீனங்கள். ம்
அந்த அச்சத்தின் காரணமாக இவங்களை எதுவுமே விமர்சனம் பண்ணாமல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கலாம்.
ரைட்.
அப்படி இல்லைன்னா நடிகர் சங்கமும் நடிகர்களும் சேர்த்து நம்மளுக்கு வேண்டாத நபர்களை இவங்களை வச்சு பேசிக்கலான்னு பெரும்பான்மை நபர்கள் இவங்களுக்கு ஆதரவாக பணம் கொடுத்து இவங்களை சோறு போட்டு வளர்க்குறாங்களா?
ம் இருக்கலாம் இருக்கலாம். இப் நிச்சயமா நிச்சயமா.
ரெண்டு ரெண்டு விஷயம் எதுவா நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை நான் சொல்கிற இதுதான் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ இதில் எடுத்துங்க, இப்படி எடுத்துங்க உதாரணம். இப்போ Nayanthara வந்து இவங்க வந்து தாக்கி பேசுகிறானுங்க இந்த விஷயத்தில், இந்த நானும் ரவுடி தான் பட விஷயத்தில் தனுஷை உயர்த்தி பேசுகிறாங்க. அப்போ என்ன ஆகுது, நடிகர் சங்கம் கேட்டால் இவங்க ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ நான் சொல்ல சார், இங்கே ரெண்டு நபர்களுக்கு பிரச்சனை நடக்குது. Nayanthara வுக்கும் தனுஷுக்கும் பிரச்சனை நடக்குது. அவன் கணவனாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இங்கே ட்வீட் பண்ணி வாழு வாழ விடுன்னு சொல்கிறதுலாம் அவன் கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் மிச்சர் சாப்பிட்டுன்னு உட்காந்துருக்கான்னா அவன் பின்னாடி தான் இருக்கணும்.
மிக்சர் சாப்பிட்றது இல்லை சார், பாண்டிச்சேரியில் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை விலை கேட்டிருக்காரு அவர்.
ஆ ஆ சார் அதுதான் சார், அது அதுக்கு தானே சார் அவங்க இருக்கிறது.
ஓகே,
மிச்சர் சாப்பிட்றதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, த தண்ணி விடுறது, நாயை கழுவுறது, டயரை கழுவுறது, கேட்டை சாத்துறது, பூட்டுறது, போன் அட்டன் பண்ணுறது, இதுதானே நடிகர்களுடைய கணவன்கள் பெரும்பாலும் பண்ணுறது. இதை சொன்னால் தானே நம்மளை விரோதின்றானுங்க.
அப்போ Nayanthara சொல்லி தான் அவர் அதை போய் விலைக்கு கேட்டிருக்காரு பாண்டிச்சேரியில்.
ஆமாம், போய் பாண்டிச்சேரியில் போய் எவனா அரசு நில இடத்த போய் எவனா விலை கேட்பானா சொல்லுங்கள்?
லீஸ்க்கு கேட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது.
லீஸு கேட்டாலும் நியாயம் சார், அவ்வளோதான் சார்.
லீஸ்க்கும் கேட்டிருக்காரு, விலைக்கு வரலன்றதுக்கு அப்புறம்.
சரி, இதை கேட்டீங்க, இது யாராவது ஒரு மேனேஜர்கிட்ட அனுப்பிச்சு இந்த மாதிரி ஒரு முறை இருக்கா, இது மாதிரி செய்ய முடியுமான்னு ஒரு ஒரு மீடியேஷன் யாராவது பண்ணிடணும்ல. அறிவு இருந்தால் போய் கேட்பானா? அரசு நிலத்தை வந்து எனக்கு வந்து யார் அவருடைய மேனேஜர் யாராவது சார், அது நீங்கள் அப்படி போயிட்டீங்க, ரைட், நான் சொல்கிறேன் கரெக்ட் தான்.
யார் யார் போயிருக்கணும்? மேனேஜரா? இவர் தான் மேனேஜரு. ஆமாம்,
மேனேஜர் வேலையை அவர் தான் பார்க்குறாரு. நான் நீங்கள் ரொம்ப உயர்வாக போகிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது தோட்ட வேலை, கேட்டு சாத்துறது, ஃபோன் அட்டன் பண்ணுறது, இது வேலை. மேனேஜர்ன்றது கேட்டினா அவங்களுடைய வரவு செலவு கணக்கு, ஷூட்டிங்கு, அவங்களுடைய கணக்கு வழக்குகள், அவங்க போக்குவரத்துகள், இது பண்ணுறது மேனேஜர். நீங்கள் வந்து கணவர்களை நீங்கள் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுறீங்க, நீங்கள் மேனேஜர் லெவல் ப்ரொமோட் பண்ணுறீங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் அங்கே போய் சொத்து வாங்க போய் போகிறதுக்கு முன்னாடி மேனேஜர் யாராவது அனுப்பி, அப்பா இது வந்து விற்க முடியுமான்னு கேளுங்க. பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் போய் அமைச்சர்கிட்ட அமைச்சர்கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக போய் Nayanthara இருக்கிற அந்த ஃப்ரேமை வச்சுக்கிட்டு நேராக போய், இவன் தனியாக போனால் வந்து சொன்னால் தான் தெரியும் Nayanthara வோடைய வந்து
அடையாளமே Nayanthara புருஷன்றது தான்.
புருஷன் சொன்னால் தான் தெரியும்னு வச்சுங்களேன். ஆனால் இவன் வந்து போயிட்டு எவனா அரசு நிலத்தை போய் வாழ வந்து விலை கேட்பானா, அந்த அறிவாளி இருக்கு இவன் போய் கேட்டான், அப்புறம் அவர் அமைச்சர் அதிர்ச்சி ஆகிட்டாருன்றாங்க. அது ஒரு பக்கம். சரி, இந்த மேட்ரு வரும். இப்போ என்னன்னு கேட்டால் இங்கே ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் கேட்டால் ரெண்டு பேருக்கு பிரச்சனை நடக்கும்போது கேட்டால், ஒருவேளை வந்து vignesh Shivan வந்து தன் மனைவிக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து மறைமுகமாக பண்ண முடியும். மறைமுகம்னா பின்னாடி இருந்து பண்ண முடியும், டைரெக்டாக டீல் பண்ண முடியாது. இன்னொரு சைடில் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கலாம். இதே இந்த வலைபேச்சில் இந்த மூன்று பேர் சொல்கிறாங்களே, இந்த மூன்று குரங்களை ஒப்பிடக்கூடிய இந்த அந்தப்புறம் அந்தணன், பீலா பிஸ்மி, இந்த சத்து இல்லாத சக்தி, இந்த மூணு பேர் என்ன சொல்லிட்டுனா தனுஷுக்கு வந்து பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு காணொலி போட்டுட்டு நீங்கள் ஒரு காணொலி கூட கிடையாது, இவங்க சொன்ன பிறகு தான் நான் எடுத்து பார்த்தேன்.
அதாவது
நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் வந்து ஒரு சாம்பிளுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். நீங்கள் ஒளிபரப்பு பண்ணுறீங்களோ பண்ணலையோ, நான் அவங்க சொல்கிறாங்க என்னென்னு கேட்டால் ஐம்பது வீடியோ போட்டால் இவங்க நாற்பத்தஞ்சு வீடியோ வந்து என்னை வந்து போடுறாங்க. நானும் நினச்சேன் கேட்டால் அப்படிலாம் இருக்காது, ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருப்பானுங்க, ஒரு பத்து வீடியோ போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன். அப்புறம் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் எடுத்து பார்த்தா ஒரு முப்பது வீடியோக்கு மேலேயே போகுது இவங்களுடைய காணொலியிலேயே. யார் இந்த வலைபேச்சு இருக்கு இல்லையா, அந்த வலைபேச்சுன்ற அந்த வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து வலைபேச்சில் உட்காந்து மூணு பேர் பேசுவானுங்க. அதே தனியாக வந்து வலைபேச்சு அந்தணன்னு சொல்லிட்டு அவன் பேசுவான், வலைபேச்சு வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு இவன் பேசுவான். சரிங்களா? அப்போது இந்த மூணு வீடியோலையுமே ஒரே கண்டென்ட், இது தாண்டி வெளியே சேனலில் அப்போ எவ்வளோ வரும்?
இதை தாண்டி வெளியில் சேனலில் வேற பேசுவாங்க.
அவங்க சொன்னது கம்மி, ஐம்பது போட்டால் நாற்பத்தஞ்சு என் வீடியோ போடுறான்னு சொன்னாங்கல்ல, அது குறைவு. அப்படி தான் ஆயிடுச்சு. அதில் வந்து நீங்கள் ஒன்று, இதை தாண்டி என்ன தான் நடிகராக இருந்தால் கூட ஒரு பொது சொத்தாக இருந்தாலும் ஒரு லிமிட் இருக்குது சார். நான் சொன்னேன்னா நம்ம பல சேனல்களில் வந்து தமிழ்லைன் வைக்கிறாங்கன்னு சொன்னேன். அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடியோ போடுவாங்க, அந்த தமிழ் வைப்பாங்க, அடுத்தது வேறு சப்ஜெக்ட் போயிடுவாங்க. இப்போ நம்ம கூட இருக்கிறோம், ஒரு ஒரு கண்டென்ட் முடிச்சோம்னா அடுத்த கண்டென்ட் போயிடுவோம்ல. ஆனால் இவனுங்க கிட்டத்தட்ட ஒரு ஹோம் ஒர்க்கே பண்ணியிருக்கிறானுங்க. யாரை ஹோம் ஒர்க்னா என்ன தப்பாக எதுனா புரிஞ்சு தொலைக்க போகிறீங்க, என்ன ஏதாவது இழுத்து விட்றாதீங்க. Nayanthara வச்சு இவனுங்க அந்த கண்டென்ட்டை வச்சு இவனுங்க ஒரு ஹோம் ஒர்க்கே பண்ணியிருக்கிறானுங்க. என்னென்னா அதே வேலையாக இருந்திருக்கிறானுங்க.
அதே வேலையாக தான் இருந்திருக்கிறாங்க.
ஒரு சாம்பிளுக்கு மட்டும் எடுக்கிறேன். இப்போ நான் படிக்க போகிறேன் இல்லையா, இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டு வயசு பசங்க வந்து உள்ளவங்க யாரும் வந்து பார்க்கக்கூடாது, அவங்க போட்டிருக்கிறத நான் சொல்கிறேன்.
ஓகே, டிஸ்க்ளைமர்.
வலைபேச்சு நயன்தாரான்னு நீங்கள் தட்டிங்கன்னா அதில் வருது, தனுஷுக்கு நயன்தாரா nayanthara செய்த துரோகம், கல்யாண வீட்டில் nayanthara போட்ட சீன். இதாக ரொம்ப நாகரிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம்
இப்போ பாருங்க, நயனை அடைய நினைத்த dhanush தொடரும் பதினைந்து வருட பகை, ஆள் வைத்து மிரட்டிய vignesh Shivan, காத்திருந்து பழிவாங்கிய nayanthara, சிம்பு இல்லாமல் nayanthara ஆவணப்படமா? எப்படி பாருங்க, எப்படி ஆவணப்படத்தில் சிம்பு இல்லையா? அது சொல்கிறான், சிம்பு இல்லாமல் nayanthara ஆவணப்படமா?
ஓகே, அப்போ நயன்தாராவை ரொம்ப பாதிப்படைகிற வகையில் இவங்க பண்ணியிருக்காங்கன்றீங்க.
எப்படி எப்படி எந்த சார் பயங்கரமாக கொடுத்துருக்குறாங்க சார். அந்த அம்மா க நான் ஓப்பனாக சொல்கிறேன், அந்த பொண்ணு பேசுனதில் அந்த அம்மான்னு சொன்னால் பிரச்சனை, அந்த பொண்ணுன்னே சொல்கிறேன், அந்த பொண்ணு கோவப்படுறதுல தப்பே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இவங்களை செருப்பை கட்டி வந்து அடிச்சிருக்கோம். வேறு யாருன்னா இருந்தால், சாதாரண பெண்களாக இருந்தாங்கன்னா நேராக இவங்க அட்ரஸை கேட்டு நேராக வந்து செருப்பில் அடிச்சிருந்தா கூட கேஸே இருந்திருக்காது. ஏன்னா அவ்வளோ பண்ணிக்கிறானுங்க. கொஞ்சம் இதெல்லாம் கம்மி, இன்னும் இருக்குது. இது மாதிரி வந்து நிறைய இருக்குது சார், எக்கச்சக்கமாக இருக்குது சார். வந்து ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, ஏகப்பட்ட விஷயங்கள் நிறையா கேட்டால் அந்த மாதிரி சொன்னது கரெக்ட். அதாவது கேட்டால் நாற்பத் நான் நினைக்கிறேன் முதல்ல நான் கூட ஒரு அஞ்சாயிரம் இது சாரி ஒரு அஞ்சு அஞ்சு வீடியோ இருக்கும், பத்து வீடியோ இருக்கும்னு நினச்சேன். அவங்க கம்மியாக சொ ஐம்பது சொன்னாங்க இல்லையா, ஐம்பது வீடியோ போட்டாங்கன்னா நாற்பத்தஞ்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அது இது உண்மை வரைக்கும்.
Nayanthara வந்து தனுஷையும் சாடி இருக்காங்க, இவங்க மூணு பேரையும்.
ஆமாம்,
அதாவது என்னை பற்றி பேசினா இவங்களுக்கு பணம் வரும்னா அப்படி சாப்பிட்டுட்டு போட்டோம், இந்த மூணு பேரும் சரி தனுஷும் சரின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை உச்சமாக இல்லை இல்லை என்னென்னா உச்சமாக என்ன நடந்திருக்காங்கன்னா, கடைசியாக இவ்வளோ பொறுத்துட்டு வந்தவங்க கடந்து போயிட்டுருக்குறாங்க சொல்லிட்டு. இப்போ சிம்ரன் கூட சொன்னானுங்க சார் இவனுங்க. சிம்ரன் வந்து படம் தயாரிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு விஜய் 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 கிட்ட போய் கேட்டாங்க, விஜய் வந்து அட்வைஸ் பண்ணி அமிச்சாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா கோவம் என்ன சொன்னால் அறிக்கை விட்டாங்க, மன்னிப்பு கேட்கலன்னா நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க ராத்திரி ராத்திரி ஒரு பிஆர்ஓ பிடிச்சின்னு போய் நேரம் கேட்டாங்கன்னாக்கா, நாங்கள் வீடியோவில் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் நேரடியாக மேடம் கிட்ட மன்னிப்பு கேட்டுறேன், தவறுதலாக வந்துடுச்சு வீடியோ, சேனலோட ரெப்புடேஷன் போயிடும், நாங்கள் மன்னிப்பு கேட்டால் நாங்கள் வந்து நேரடியாக வந்து மேடம் கிட்ட சொன்னால் அந்த அம்மா வெளியே வரலையா, அதெல்லாம் ஒன்றும் வர வேணாங்க நீங்கள் வந்து. அப்புறம் வீடு வரைக்கும் போயிட்டு அந்த பிஆர்ஓ கிட்ட வந்து போய் கேட்டு வந்து ஃபோனில் போட்டு ஃபோனில் பேசி ரெக்வஸ்ட் பண்ணி மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் வந்துட்டானுங்கன்னு தகவல்.
ஓகே.
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இதுக்கு இது எங்கே பேச முடியும்? நம்ம ஸ்க்ரீனுக்கு முன்னாடி பேசவே முடியாது. ஆனால் இந்த இஷ்யூ இந்த பிரச்சனை வந்ததுனால இப்போ நம்ம இதை பேசுகிறோம் இதுக்கு.
ம்
ஆனால் இதே தான் நான் சொல்கிறேன், இப்போ நம்ம சொல்ல முடியும்ல, எனக்கு ஒரு சோர்ஸ் சொன்னாங்க, எனக்கு ஒரு மேனேஜர் சொன்னாங்க, எனக்கு பால்காரன் சொன்னான், எனக்கு போஸ்ட்மேன் சொன்னான், எனக்கு இவன் சொன்னான், தோட்டக்காரன் சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னான், கோலம் போடுற பொண்ணு சொன்னான், சொல்ல முடியுமா? ஆனால் இவங்க சொல்கிறாங்க. எப்படி சொன்னாங்கன்னா அதுதான் இந்த பிரச்சனை காரணம். என்னென்னா nayanthara வந்து சந்திக்கிறதுக்கு போட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி nayanthara வந்து சந்திக்க dhanush வந்து முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி போகிறான் இல்லையா?
முயற்சி பண்ணாங்க.
அந்த சந்திப்பு முயற்சி பண்ணிக்க வந்து மேனேஜர் போய் dhanush கேட்ட மாதிரியும், dhanush வந்து சந்திக்கலாம் முடியாது, வேணா ஆஃபீஸ் வந்து பார்க்க சொல்லு, ஆஃபீஸை வந்து பார்க்க சொல்லு, ஏன்னா சந்திக்க முடியாது. சந்திக்க முயற்சி என்னென்னா தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறதுக்காக இவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்ல வந்து தான் நாகரிகமாக அணுகுறாங்க. ஏன்னா மறைமுகமாக சொல்கிறது சந்திக்க முயற்சி, ஆனால் ஆஃபீஸை வந்து பார்க்க சொல்லுங்கள், தனிப்பட்ட முறையில் சந்திக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னோன்னா உடனே அந்த அம்மா சொன்ன கேட்டால் நான் என்ன அவர் ஆஃபீஸ் வந்து பார்க்குறது, என்ன வந்து அவர் ஆஃபீஸ் வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பதில் சொல்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து இவங்க போட்டு விட்டானுங்க.
ம்.
இதுதான் அவங்கள உஷ்ணப்படுத்துது. இப்படி ஒரு சம்பவமே நடந்துதான் நடக்காத கூட அதுதான் அந்த குரங்களை போட்டு இது எல்லாமே பொய், அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. சரி, அப்படி நம்ம சம்பவம் நடந்தால் இப்படி எடுத்துப்போம் ஒரு லாஜிக்காக. மூணு பேருக்குள்ளே நடக்கிற விஷயம், dhanush மேனேஜ், dhanush ஓட மேனேஜர் Nayanthara, இந்த மூணு பேரில் யார் வந்து இவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க? Nayanthara சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா இப்படி ஒரு வீடியோ போட வேண்டிய அவசியமே இல்லை, இப்படி பேட்டிக்கூடாது.
இப்போ dhanush சொல்லியிருக்கலாம்.
dhanush சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்கிறது
dhanush சொல்லி இருக்கிற வாய்ப்பு இருக்கு போல. அதனால தானே இவங்க dhanush ஐயும் இவங்க மூணு பேர் கூட சேர்ந்து சாடி இருக்காங்க.
சார். நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, dhanush க்கு இவங்க வந்து ஆதரவாக பேசுகிறாங்கன்ற ஒரு பக்கம், எந்த சூழ்நிலையும் dhanush வந்து பார்த்திங்கன்னா இப்படியான ஒரு விஷயத்தை வந்து இது மாதிரி ஆட்கள், ஏன்னா கடந்த
இல்லை, இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லிடுறேன். நம்ம பேசுகிறோம் சினிமா விஷயங்கள், அரசியல் விஷயங்கள் நிறைய எடுத்து பேசுகிறோம்.
ம்
ஒரு பக்கம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, தப்பு நடக்குது அப்படிங்கும்போது எதிர்த்தரப்பை வந்து இவங்களும் ஒன்றும் நல்லவங்க கிடையாது, இவங்களோட பின்னணி இப்படி தான் இருந்திருக்குன்னு தானே பேசுகிறோம்.
ம் ம் கரெக்டு கரெக்ட்
ஆனால் இங்கே அப்படி இல்லையே.
ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை ரைட், அதை தான் சார் நான் சொல்கிறேன்.
இங்கே ஒரு பக்கம் டேமேஜ் பண்ணிட்டு ஒரு பக்கம் ஆதரவு ஆதரவு போக்குலாம் எடுக்கிறாங்க.
அப்படியே சொல்லியிருந்தாலும் ஒரு சிக்கலும் கிடையாது. இதை dhanush தான் எங்களுக்கு சொன்னாருன்னு சொல்லிட்டு போயிடலாம். இவங்களுடைய எல்லா வீடியோவிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரையுமே சொல்லாமல் எனக்கு மேனேஜர் சொன்னாங்க, நம்ப நம்ப தகுந்த வட்டாரங்கள், நம்ப தகுந்த தகவல்கள், மேனேஜர் ஒருவரிடம் கேட்டோம், இப்படி தான் சொல்கிறாங்க தவிர எங்கேயுமே பிஆர்ஓ கூட சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா பிஆர்ஓனா வெட்டவல்சி மேடம். ஏன்னா பல பிஆர்ஓ கிட்ட வந்து இவனுங்க சில்லறையை தெளித்து அவங்களை பிடிச்சி வச்சுருக்காங்க. இது உண்மை, எல்லாருக்கும் கிடையாது. ஒரு பத்து பிஆர்ஓ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வறுமையை பயன்படுத்தி இயலாமையை பயன்படுத்தி வந்து கேட்டால் ஏதோ கொஞ்சம் தெளித்து வச்சுருக்காங்க. அது கூட எதுக்கு கேட்டால் அவங்க மூலமாக தான் இவங்க தகவல் திரட்டி கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது. இப்படி தான் பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கும். ஏன்னா எல்லா விஷயமும் பிஆர்ஓக்களுக்கு தெரியும். ஒரு நடிகருடைய மூமெண்ட், ஒரு இயக்குனுடைய மூமெண்ட் எல்லாமே பிஆர்ஓக்களுக்கும் மேனேஜர்களுக்கும் அடுத்த கட்டமாக வந்து இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிற வேலைக்காரர்களுக்கு இவங்க சர்வெண்ட்டுக்கெல்லாம் தெரியும். அப்படி அவங்கள கைக்குள்ளே வச்சு தான் இவங்க வந்து ச தகவல் சேகரிக்கிறாங்க அரையும் குறையுமா. பார்வையாளர் கவர், அதுதான் நம்ம சொல்லுது, பார்வையாளர் க கவரத்துக்காக இப்படி பண்ணுறாங்க. இப்போ dhanush ஓட ரசிகர்கள் தேவை. dhanush ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருந்தாங்க, dhanush ஓட ரசிகர்கள்லாம் வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க. அதுதான் நோக்கம். அதனால தான் சிவகார்த்திகேயன் நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குத்திக்கிட்டே இருக்கானுங்க பாருங்கள், எடுத்து பாருங்கள், நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். சிவகார்த்திகேயனை வந்து குத்திக்கிட்டே இருக்கானுங்க. இல்லை நான் சொல்லுவேனா சார், நமக்கெல்லாம் ஆர்மின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து பாட்டில் தான் ஞாபகம் வரும், ஆர்மி சார். அந்த படத்தை போய் பாட்டில் ஒப்பிட்டு பேசலாமா சார்? எவ்வளோ ஆர்மியில் வந்து பேச வேண்டிய விஷயங்கள், எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அவன் சொல்கிறான், அந்த அந்த படம் சொன்னால் நமக்கு ஆர்மின்னு சொன்னாலே வந்து நமக்கு ஆர்மியில் கொடுக்குற சரக்கு ஞாபகம் தான் வரும். எவ்வளோ கேவலமாக இருக்கானுங்க பாருங்க. நீங்கள் சொல்கிறான் சார் அவன், நிறைய இருக்குது, எடுத்து வச்சிருக்கிறேன் நான். இதெல்லாம் வந்து எப்படியும் இவனுக்கு மேலே கேஸ் வந்து விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க Nayantharaவே அதுக்கான வேலைகள் இருக்கிறாங்க. இந்த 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 நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க எல்லா அவங்க எடுத்து சொல்கிறாங்க. இரநூறு வீடியோ வச்சுருக்காங்களா Nayanthara இவங்களை வந்து அப்யூஸ் பண்ணி டிஃபேம் பண்ணி பேசுனது, வலைபேச்சில் பேசுனது இரநூறு வீடியோ வச்சுருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒரு டீமாக வந்து வேலை செய்கிறாங்க. அது Vignesh Shivan கரெக்டாக அந்த வேலையை வீட்டில் இருந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவனுக்கு வலைபேச்சில் பேசுனது, வலைபேச்சு இன்னொரு சேனலில் போய் பேசுறது, இரநூறு வீடியோ வச்சுருக்காங்களாம் அவங்கள அப்யூஸ் பண்ணது. அதில் அப்போ சொல்கிறாங்க, ஐம்பது வீடியோ போட்டோன்னா அஞ்சு வீடியோ வந்து நான் நாற்பத்தஞ்சு வீடியோ வந்து என்னை பற்றி தான் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே ஆதாரத்தோடு வச்சுருக்குறாங்க சார். இவனுக்கு சிக்கிறானுங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.